அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய வார பலன்களை பார்க்குறோம். பொதுவாக வந்து உங்களுக்கு கண்டகச்சனி நடக்குது. இந்த காலகட்டத்தில் திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் நினைச்ச காரியங்களை நடத்த முடியும். கண்டகச்சனி நடந்தாலும் பல விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் கூட இருக்கிறவங்க உதவி பண்ணுவாங்க. உங்கள் பார்ட்னருடைய உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துலேயும் வீட்டில் உள்ளவங்களுடைய உதவியும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து எல்லா காரியங்களையும் நீங்கள் கொஞ்சம் மூவ் பண்ணுறதுக்கு, ப்ராசஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. வியாழன், வெள்ளி இந்த 2 நாட்களும் உங்களுக்கு காரிய தடைகள் இருக்கும். புதன்கிழமை மத்தியானத்துலேருந்து வியாழன், வெள்ளி இந்த நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு காரிய தடைகள் இருக்கும். உடல்நிலையிலையும் கொஞ்சம் சோர்வுகள் ஏற்படலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உடல்நிலையை பார்த்துக்கணும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக பண்ணிக்கணும். அனாவசியமான வந்து பேச்சுக்களை நீங்கள் ஈடுபட வேணாம். இது வந்து உங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் வந்து அன்னைக்கும் வந்து உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படலாம் சனி ஞாயிற்றுக்கிழமை. இதனால் தியானம், யோகா இது மாதிரிலாம் பண்ணுறது நல்லது. சனி ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, மற்ற காரியங்கள்லாம் திங்கக்கிழமைக்கு தள்ளி போட்டால் நல்லாயிருக்கும். திங்கக்கிழமைக்கு மேலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். திங்கள் செவ்வாய்க்கு மேலே அடுத்த வாரம் நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வாரங்கள். அதனால் இந்த சனி ஞாயிறு வரக்கூடிய 27, 28ஆம் தேதி இந்த சனி ஞாயிறை வந்து நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட்டில் நீங்கள் விடலாம். அதனால வந்து வரக்கூடிய அந்த காரியங்களை அடுத்த வாரத்தில் பார்த்துக்கலாம்னு சொல்லி தள்ளி போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா நல்லது. தியானம், யோகா, மெடிடேஷன் இது மாதிரி பண்ணிங்கனாலே இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரச்சனைஸ் எல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாட்கள் வந்து திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாள் நல்லா இருக்கு. வியாழன், வெள்ளியில் வந்து தடைகள் ஏற்படலாம். உங்களுக்கு சனி ஞாயிறில் வந்து சந்திரனும் சனியும் சேர்ந்திருக்கலாம். மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நன்றி.